தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Dharmasthala issue இருக்குல்ல, இதில் அந்த whistleblower இருக்கார் பாருங்க, அவர் அடுத்தடுத்து தொடர்ந்து பல தேசிய ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு இருக்கார்ல. அதில் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாலும் முந்தைய வீடியோவில் பேசிட்டோம். இதை தாண்டி இன்னொரு சேனலுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்காருங்க, அது இன்னும் ஷாக்கிங்காக இருக்குது. அதை பற்றி பேச போகிறோம். அட் the same time கர்நாடகாவோட காங்கிரஸாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், இந்த ரெண்டு தரப்பும் கோயில் சார்புன்ற ஸ்டாண்டை ரொம்ப போல்டாக எடுத்திருக்காங்க. அதை பற்றியும் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். இவர் தான் எதிர்க்கட்சி தலைவர் அசோகா அவர்கள். இவர் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. இப்போ அதுவும் ஒரு கட்டத்தில் அந்த விசில் ப்ளோவரோட பேர் இருக்குல்ல, அதை மென்ஷன் பண்ணியே பேசியிருக்காரு. இந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன் ஸ்கீமுன்ற ஒரு விஷயம் இன்னும் இம்ப்ளிமெண்ட் தான், ஓகேவா, அவர் சார்ந்து. அதை தாண்டி அந்த பேர் இப்போ வெளியே வந்திருக்குங்க. அதுவும் மக்கள் சொல்கிறாங்க அப்படின்ட்டு அந்த விஷயத்த சொல்லியிருக்காப்புல. என்னென்னலாம் சொல்கிறாருன்னா, இந்த வழக்கை நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி இருக்குல்ல, NIA, அவங்கக்கிட்ட ஒப்படைங்கன்னு சொல்கிறாரு. இந்த ஐடென்டிட்டி இருக்குல்ல, அந்த மாஸ்க் போட்ட நபர், அவரோட அடையாளத்தை வெளிப்படுத்துங்களேன் கவர்மெண்ட்டு, எதுக்கு இன்னும் தயங்கிட்டு இருக்கீங்க? அவர் சொல்கிற இடங்கள தான் எங்கே போய் தோணாலும் ஒன்றும் கிடைக்க மாட்டுது, அப்புறம் ஏன் தயங்குறீங்கன்னு கேட்குறாரு அவர். இது வரைக்கும் 1 கோடி ரூபாய் வரைக்கும் ஒதுக்கி வச்சிருக்கீங்க, செலவாயிட்டு இருக்கு. எதுக்காக? அந்த நபர் சொல்கிறத மட்டும் SIT கேட்கணும், அவர் சொல்கிற இடங்களுக்கெல்லாம் SIT ஓடணும், ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இதுக்காக ஹை மிஷினரியை கொண்டு வரணும், ட்ரோன்ஸை பயன்படுத்தணும், மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸை இறக்கணும், அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு சேலரி கொடுக்கணும், கூலி கொடுக்கணும். தோன்றவங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறீங்க. ஆனால் இது வரைக்கும் ஒன்றுத்தையும் உருப்படியாக அங்கே கண்டுபிடிச்ச மாதிரியே தெரியல. அந்த நபர் முதல்ல உண்மையான நபரானே தெரிலன்னு சொல்கிறாருங்க. அவர் சொல்கிறத ஃபேக்டா இல்லையான்ற மாதிரி பேசுகிறார் அவர். அது மட்டும் இல்லை, உண்மையிலேயே அந்த பர்சன் யாருன்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சாரு பாருங்க ஒரு அலிகேஷன். இவர் கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு மதம் மாறின ஒருத்தர்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாப்புல. அதாவது டைரக்டாக அதை அடிக்காம மக்கள் மத்தியில் அது பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்குன்னு அந்த ஒரு சினாப்சிஸை கூட சேர்த்து சொல்லியிருக்காரு. அவரோட பெயர் சார்ந்து சொன்னதாக இருக்கட்டும், இப்போ அந்த கிறிஸ்தவ மதம் மாறினார்னு சொன்னதாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு டெம்ப்ளேட்டாக உங்களுக்கு நல்லா தெரியும். அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்கும் அந்த டெம்ப்ளேட் நல்லாவே தெரியும், எந்த விஷயத்துக்கு எப்படி அந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்படணும். இவர் சொன்னது அப்படி இருக்கா இல்லை உண்மையிலே இருக்குமான்றதை நீங்களே யோசிக்கலாம். ப்ரோ, கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு மாறினவரா அப்படின்னா அப்படின்னு ஷாக் ஆகாதீங்க. கேள்வின்னு ஒன்று அவர் எழுப்பிட்டாரா, அதுக்கு பதில் ஒன்று இருக்கும்ல, அதை அந்த விசில் ப்ளோவரே கொடுத்துருக்காரு, தான் எந்த மார்க்கத்தை சேர்ந்தவர் அப்படின்னு. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, போலீஸ் அந்த நபருக்கு உச்சக்கட்ட பாதுகாப்பு கொடுக்குறீங்க, ஓகேவா? இது பத்தாதுன்னு அவர் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. சாப்பிட்றது நல்லா பிரியாணி மாதிரி உணவெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்கிறத மட்டும்தான் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அஃபிஷியல்ஸ்லாம். ஆனால் இது வரைக்கும் அவர் சொன்ன இடங்களை போய் தோண்டுறீங்களே, ஒரு எலியாச்சும் கிடைச்சதா உங்களுக்கு? இல்லைல்ல, எலியோட பிரேதம் கூட கிடைக்கல. ஆனால் மனித எச்சங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு. ப்ரோ, இப்போ மனித எச்சங்கள் கிடைச்சதா இல்லையா? உங்களுக்கு ஒரு டவுட் வருதா? இதுக்கு தான் SIT பதில் சொல்லணும். அவங்க இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாதான் எல்லாருக்கும் உண்மை தெரியும். பட் அது வரைக்கும் செய்திகள் தகவல்கள் மட்டும் தான் வெளியே வந்துட்டு இருக்கும். ரைட்டு. காங்கிரஸ் அரசு இருக்குல்ல, அது மஞ்சுநாத சுவாமி டெம்பிளை அவமதிக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா கவர்மெண்ட் டைரக்டாக சாட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பேட்டர்ன் இருக்குல்ல, அதாவது இந்து மார்க்க ஸ்தலங்களை டார்கெட் பண்ணி இது போல ஒரு மாதிரி அவதூறு பரப்பிட்டு இருக்கிறது. இந்த பேட்டர்ன் திருப்பதி, சபரிமலை, அப்புறம் சனி சிங்னாப்பூர் இது போல கோயில்கள் சார்ந்து இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு. அதே பேட்டர்னில் தான் இப்போ dharmasthala கோயில் சார்ந்து நடக்கிறதா அவர் சொல்றாரு. அந்த அப்போசிஷன் லீடர் இந்த விஷயம் சொல்றாரு. ஸோ எனக்கு இன்னொருத்தங்க மேலே ஒரு டவுட் வருதுங்க. அவங்க சொன்னது சுஜாதா பட் இருக்காங்களே, அதான் அவங்களோட பொண்ணு ஃபர்ஸ்ட் இயர் MBBS படிச்சுட்டு இருந்தவங்க அனன்யா பட்டுன்னு. அவங்க தர்மஸ்தலால மாயமாகி அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு அவங்க கேட்க போனப்போ அவங்கள சில பேர் அடிச்சதால அவங்க குற்றம் சுமத்துனாங்க பாருங்க. எப்போ 20 வருஷம் முன்னாடி நடந்த விஷயம் அது. அந்த அம்மா சொல்றது டவுட்டாக இருக்கு, அவங்களும் ஏதோ ஃபேப்ரிகேட் பண்ணப்பட்ட ஒரு ஸ்டோரியை தான் சொல்லிட்டு இருக்க மாதிரி தெரியுதுன்னு அவங்க பக்கமாக திரும்பி இருக்காரு அந்த லீடர். இவ்வளோ விஷயம் பேசியிருக்காரா? ரைட்டு. காங்கிரஸ் சைடில் என்ன சொல்கிறாங்க, குறிப்பாக சிஎம் டெபுட்டி சிஎம் சைடில் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அவங்க ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுமா பேசுகிறாங்க? கர்நாடகாவோட துணை முதலமைச்சரான DK Sivakumar அவர்கள் அவங்க என்னென்ன சொல்கிறாரு, கான்ஸ்பிரசி dharmasthala டெம்பிளுக்கு எதிராக பின்னப்பட்டிருக்கிறதா சொல்கிறாப்புல. ஸோ பாஜக காங்கிரஸ் ஸ்டாண்ட் ஒரே மாதிரி வந்துருச்சா? எனக்கு நல்லா தெரியும் இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படின்ட்டு, ஆனால் அதெல்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பல ஓப்பனா அப்படின்ட்டாரு. பின்னாடி இருக்கிறது தெரியும்னு சொல்லிட்டு சொல்ல விரும்பலன்னு சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக இது எல்லாமே வெல் பிளான்டு ஸ்ட்ராட்டஜியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கான்ஸ்பிரசி இருக்குல்ல, இந்த கோயில் நகரத்தோட அந்த நல்ல பேர் இருக்கு பாருங்க, அதை செதைக்கிற மாதிரி இருக்கு. இது போலாம் சில பேர் ட்ரை பண்ணுறாங்கன்னு அவர் பேரை மென்ஷன் பண்ணாமல் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் பல இடங்களை தோண்டியாச்சு, ஆனால் ஒன்றுமே பெருசாக கண்டெடுக்கப்படலை. ஒரு வெற்று பெட்டி இருக்குல்ல, காலி பெட்டி, அது மாதிரி தான் ஒட்டு மொத்தமாக இங்கே போய்கிட்டு இருக்கு எல்லாமே. ஆனால் சத்தம் மட்டும் ரொம்ப ஹெவியாக வந்துகிட்டு இருக்கு அங்கே இது அதுன்ற மாதிரி. யாராவது இந்த இன்வெஸ்டிகேஷனை மிஸ்லீட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மேலே சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்னு அவர் எச்சரிக்கை விடுத்திருக்காரு. முதல்ல கோர்ட்டு போட்ட கேக் ஆர்டர், அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் அது என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். இப்போ கவர்மெண்ட் சைடில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஹோம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் கூடிய சீக்கிரமே இதை பற்றி ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார்ப்பா, அதற்கெல்லாம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கு நடுவில் இந்த கான்ஸ்பிரசியை ஃபுல்லாக கிரியேட் பண்ணி விடுறது, அந்த கோயில் சார்ந்த அவதூறான கருத்துக்களை பரப்புறது, இது போல் யாராவது பண்ணீங்க, அதுவும் பொய் சொன்னீங்க பார்த்துங்க ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ட்டாரு. நானும் சரி என்னோட அரசாங்கமும் சரி தர்மஸ்தலாவுக்கு எப்போவுமே எதிரான ஸ்டாண்டை எடுக்க மாட்டோம், எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதான் அரசியல், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாஜக சொன்னது ஒன்று, காங்கிரஸ் சொன்னது ஒன்று, ஒன்று ஒன்றைய கூட்டினீங்கன்னா இந்த விஷயத்தில் ஒன்று, புரியுதா? Right, okay.
இந்த வழக்கில் இன்னொரு பிரேக் த்ரூ என்ன தெரியுமா? நான் இது போல் பிரேதங்களை புதைக்கிறத நேரில் பார்த்தேன்னு இன்னொரு பர்சன் முன் வந்திருக்காப்புல சாட்சியம் கொடுக்கறதுக்கு. அந்த பர்சன் பேர் புராந்தர கவுடா. இவர் யார் தெரியுமா? Sowjanya இருக்காங்களே, அவங்களோட உறவினர். இவர் கடந்த 2003லேருந்து 2017 வரைக்கும் இந்த dharmasthala க்கு அருகில் ஒரு கடையை வச்சு ரன் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. இல்லை இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த 13வது சைட் இருக்கு பாருங்க, இவர் கடைக்கு பின்னாடி தான் சைட் இருக்கு. இவர் இப்போ திடுதிப்புன்னு மீடியா கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அட் the same time SIT அஃபிஷியல்ஸையும் approach பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இந்த புராந்தர கவுடா இப்போ என்னென்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, என் கடையிலேருந்து பார்த்தாலே தெரியுங்க பிரேதங்களை புதைக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நான் பார்த்துருக்கேன், கண்ணார பார்த்துருக்கேன் பிரேதங்களை புதைப்பாங்க. ஆக்சுவலாக நான் இப்போ பார்த்த நபர் இருக்கார்ல பிரேதங்களை புதைக்கிற மாதிரி, இப்போ விசில் ப்ளோர்னு ஒருத்தர் எல்லாருமே செய்திகளை காமிச்சிட்டு இருக்கீங்களா, அந்த மாஸ்க்டு மேன், அவரோட ஜாடியோட கொஞ்சம் ஒத்து போதுங்க. யாரு கண்டா அவர் மாஸ்க் எடுத்தாலும் கிளியராக சொல்ல முடியும் அவர் தான் நான் சொல்லிட்டு. பட் இப்போ வரைக்கும் நான் ஆழமாக நம்புறது அந்த நபர் இந்த நபராக இருக்க முடியும் அப்படின்னு அவர் ஆணித்தரமாக சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 2 அப்படின்னா 3 பேர் வரைக்கும் காரில் பிரேதங்களை எடுத்துக்கிட்டு வருவாங்களாம். ஆக்சுவலாக அப்படி வர்றவங்க யாருமே போலீஸும் கிடையாது, டாக்டர்ஸும் கிடையாது. ஆனால் அவங்க அங்கே அந்த பிரேதத்தை குழிக்குள்ளே இறக்கிறத நான் பார்த்துருக்கேன்றாப்புல. எனக்கு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பிரேதங்கள் அங்கே புதைச்சிருக்கிறத நான் உட்பட பல பேரும் பார்த்துருப்போம். ஆனால் எப்படி இது வரைக்கும் பிரேதம் அங்கே கிடைக்கல, மனித எச்சங்களே அவ்வளோ தோண்டியும், எனக்கு இது சர்ப்ரைஸாக இருக்குது அப்படின்னு அவர் சைடில் சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஓகே, இந்த வழக்கில் புது விட்னஸ் வந்திருக்காருன்னு ஒரு நம்பிக்கை பல பேருக்கும் பிறந்திருக்கும். அட் the same time இதுக்கு முன்னாடி இந்த whistleblower சார்ந்து முன்வைக்கப்பட்ட அலிகேஷன்ஸ் அண்ட் இன்னும் நிறைய பேரும் கிளப்பின கேள்விகள், இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அவர் இப்போ பதில் சொல்லியிருக்காருங்க. வேற யாரும் இல்லை, அந்த whistleblower இவர் தான். இவர் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? ஒரு பர்டிகுலர் இன்டர்வியூவில் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோயில் சைட்ல இருந்தா வந்துச்சுன்னு சொல்கிறாப்புல. இவர் திரும்ப திரும்ப கை காட்டுறது அந்த இடத்த தான் கை காமிச்சிக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 100 பிரேதங்கள் வரைக்கும் நான் ப்ளஸ் என்னுடைய டீம் புதைச்சோன்னு சொல்கிறாரு. இதில் 90 பிரேதங்கள் பெண்களோட பிரேதங்கள்னு சொல்கிறாருங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்க. இந்த கோயில் இருக்குல்ல, இதோட மேனேஜர் இது வரைக்கும் எனக்கு கால் பண்ணியோ டைரெக்டாகவோ வந்து பேசினதே கிடையாதுன்றாரு. ஆனால் அவங்க சைட்லேருந்து ரூம் பாய்ஸ்னு சில பேர் அனுப்புவாங்க. அவங்க தான் ஃபுல்லாக வந்து எங்களுக்கு அசிஸ்ட் பண்ணுவாங்க. பகல் நேரங்களில் கூட இங்கே பிரேதங்கள் புதைக்கப்பட்டிருக்கு, நாங்களே அதை செஞ்சுருக்கோம்னு சொல்கிறாப்புல. பட்டப்பகலே இது போல விஷயங்கள் செஞ்சிருக்கதா சொல்கிறாரு. உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இது பெரிய விஷயம் தாங்க. இந்த உள்ளூர் மக்கள் இருக்காங்களே, அவங்க பலமுறை பார்த்துருக்காங்க. பட்டப்பகலில் பிரேதங்களை புதைக்கிறத அவங்க பலமுறை பார்த்துருக்காங்க. ஆனால் யாருமே வந்து எங்களை கொஸ்டினே பண்ணலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கேட்டால் அவங்க பிரச்சனையில் சிக்குவாங்கன்னு. அதனால் ஒருத்தர் கூட வந்து கேட்கல, எங்களை நிறுத்தவே கிடையாது. என் மேலே முன்வைக்கப்பட்டிருக்க குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல இப்போ, அது எல்லாத்தையும் நான் மறுக்கிறேன்றார். என்ன ப்ரோ குற்றச்சாட்டுன்னு கேட்டீங்கன்னா சொல்கிறேன்.
இந்த பிரேதங்கள் பிரேதங்கள்னு சொல்கிறாங்களே, அப்படி பிரேதங்களை இவர்கிட்ட புதைக்கிறது கொடுக்குறாங்கன்னா அந்த பிரேதத்தோட நகைகள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் திருடிடுவார். இவர் திருடிட்டு கோயிலுக்கு கெட்ட பேர் ஆகிற மாதிரி ஆயிடுது. இது போல பண்ண பர்சன் தான் இப்போதான் நல்ல மாதிரி நாடகம் போடுறாருன்னு அவர் மேலே எல்லாம் அலிகேஷனை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் ஒரு மனசு வெதும்பி சொல்கிறாப்புல, ஏங்க அது போல் நான் திருடி தான் வாழணும் அப்படின்னா எதுக்காக இங்கே வந்து நான் வேலை பார்க்க போகிறேன் கூட்டி பெருக்கிக்கிட்டு? கோயிலுக்கு நான் சேவகம் பண்ணணுன்ற தாட்டு என் மனசில் இருந்ததால தான் நான் இங்கே வந்து அந்த வேலையை பார்த்தேன். ஆனால் என்ன போய் திருடன் மாதிரிலாம் சித்தரிக்கிறீங்களே, எப்படிங்க இதெல்லாம் ஏற்றுக்க முடியும்னு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஏதோ கோயிலுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தின அது போல் பேசுகிறதா சில பேர் சொல்கிறாங்களே, எனக்கு என்ன அவசியம் கோயிலுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தி எனக்கு என்ன ஆக போகுது? நான் ஹிந்து மார்க்கத்தை சேர்ந்தவன், ஸ்கெட்யூல்டு கேஸ்ட் பிரிவு இருக்குல்ல அதை சேர்ந்தவன். எனக்கு இது மத சாயெல்லாம் இப்போ பூசுறாங்க, அதெல்லாம் கிடையாதுங்க, நான் இன்னும் ஹிந்து மார்க்கம் சார்ந்து தான் இருக்கேன்னு அவர் திட்டவட்டமாக இங்கே சொல்கிறாப்புல. முதல்ல ஆரம்பித்த விஷயம் இப்போ உங்களுக்கு கனெக்டாக இருக்கும். Okay right. அங்கே ஏதோ சுடுகாடுகள் மாதிரி இருந்திருக்கலாம் மனுஷங்களை புதைக்கிறதுக்காகவே, அந்த இடத்த வேணால் நீங்கள் ஏதோ தப்பாக பிரேதங்களை புதைச்சிருக்கான்ற மாதிரி கொன்று போச்சுக்கிறதா சொல்கிறீங்களோ அப்படின்ற கேள்வி ரைஸ் ஆகுது. அதுக்கு அந்த whistleblower என்ன சொல்கிறாரு, நான் அடித்து சொல்கிறேன், அங்கே கிரேவியார்டே கிடையாதுன்றாப்புல. அங்கே இது போல் பிரேதங்களை புதைக்கிறது சார்ந்து அரசு வழிகாட்டல் சட்டத்துக்கு உட்பட்டுன்னு ஒரு விஷயம் அங்கே நடந்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி நாங்கள் புதைச்ச பிரேதங்கள் இருக்குல்ல, அது பெரும்பாலும் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கும். அப்படின்னா அந்த பழைய ரோட்ஸ்லாம் இருந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியில் புதைச்சிருப்போம். ஆக்சுவலாக என்னால் இன்னும் நிம்மதியாக தூங்க முடியல. நான் கண்ணை மூடினாலே நான் புதைச்ச பிரேதங்களோட எலும்பு கூடுகள் இருக்குல்ல, அதெல்லாம் தான் கண்ணு முன்னாடி வந்து நிற்குது. எனக்கு இன்னும் கில்ட்டு ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கு. என்னால் முடிஞ்ச ஒரே ஒரு விஷயம், அந்த பிரேத மனித எச்சங்களை மட்டும் நான் வெளியே எடுத்துட்டேன் அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த ஆன்மாக்கள் சாந்தி அடையும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் போராடிக்கிட்டு இருக்கேன்னு அந்த மனுஷன் சொல்கிறாரு. இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு பாருங்க, இப்போது பெரிய பிரேக் த்ரூன்னு சொல்லலாம். இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வழக்கை புரட்டி போடுற மேட்டராக மாறிடும். 2012 Sowjanya கேஸ் இருக்குல்ல, அந்த டைமில் இவர் வேலைக்கு போலியாம் இந்த whistleblower. அப்போ ஒரு லீவுன்னு சொல்லிட்டு எங்கேயோ வெளியே போயிருக்காப்லையாம். அப்போ சில பேர் அவருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்களாம், எங்கே போய் தொலைஞ்ச அப்படின்ட்டு. அதுக்கு அவர் இல்லை நான் ஹோம் டவுன் வந்திருக்கேன் லீவுக்காக, என் ஃபேமிலி கூட இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். அதுக்கு அவங்க பயங்கரமாக திட்டியிருக்காங்களாம். இது நடந்து முடிஞ்சிருச்சா? அதுக்கு அடுத்த நாள் தான் Sowjanyaவோட பிரேதம் இருக்குல்ல, அது dharmasthala கருகில் கண்டெடுக்கப்படுதான். இந்த விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. அதாவது Sowjanya சார்ந்து தான் அந்த கால் வந்திருக்கிறதா அவர் மென்ஷன் பண்ணல. ஆனால் அந்த ஒரு பிரேதம் கண்டெடுக்கப்பட்ட நாள் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு கால் வந்துச்சுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு புதிய புயலை இவர் கிளப்பி விட்டுருக்காரு. ஏற்கனவே பல பேருக்கும் டவுட் இருக்குது, Sowjanya கேஸுக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இருக்குமான்னு சொல்லிட்டு. இப்போ அவர் சொன்ன விஷயம் இது இன்னும் ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. மக்களே, என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, அதுக்கான பதில்கள் முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். கர்நாடக மக்களோட மனநிலை, தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் மனநிலை என்னவா இருக்குன்னு இங்கே தெரியுது. பட் கர்நாடக மக்கள் நீங்கள் இருப்பீங்களே, உங்கள் மனநிலை இப்போ என்னவா இருக்குது? நீங்கள் யார் பக்கம் நிற்கிறீங்க? ஏன்னா இவ்வளோ பேர் என்னென்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக உங்ககிட்ட கொண்டு வந்துட்டல. இப்போ நீங்கள் எந்த மனநிலை இருப்பீங்கன்றத தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஸோ நம்மளோட அல்டிமேட் எய்ம் ஒன்றே ஒன்று தான், குற்றம்னு ஒன்று நடந்திருந்தா குற்றவாளி கண்டறியப்படணும், அவ்வளோதான். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.